அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். T N P S C மற்றும் போட்டித் தேர்வுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த முக்கியமான முப்பது வினாக்களுமே தேர்வில் வந்து கேட்பாங்க. வாங்க ஃபஸ்ட்டு வினாக்கள் பார்க்கலாம். அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? பரிபாடல். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. பி. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளுப்பாட்டு. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேகப் புலவர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? திரு we. Kalyana Sundaranar. தருக என்ற சொல்லின் வேர்ச் சொல்லைக் கண்டறிந்து எழுதுக. த. சேர் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மதில். யாமறிந்த புலவரிலே கம்பனைப்போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி. பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராசர். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர் யார்? பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் என்றவர் பாரதிதாசன். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழநாடு. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உ. வே. ச. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் Ilangai, Singapore, Malaysia. Doctor Ra Pi Sethupillai எழுதிய ஆய்வு நூல் ஊரும் பேரும். எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசு வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? தூத்துக்குடி. நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை நர்த்தகி நட்ராஜ். கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நன்றி.